ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். Astro Life டிவி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வரிசையாக மாத பலன்கள், கிரக பயிற்சிலாம் பார்த்துருக்கோம். அந்த வகையில் இப்போ வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன்கள், பன்னிரெண்டு மாதங்கள் இந்த கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் செய்ய இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வாங்க பார்ப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா அந்த பன்னிரெண்டு மாத காலம் ஒரு மிகச்சிறப்பான பலனை செய்ய இருக்குது. சரிங்களா? ஏன்னா இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஜென்மச்சனி இப்போ இந்த மூணு மாதம் பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ஜென்மச்சனி காலத்தில் மன உளைச்சல், உடல் உபாதை இதெல்லாம் கொடுத்துருக்கோம். இதுலேயும் விருத்தி இல்லை, நீண்ட காலமாக ஒரு வேலை விட்டுட்டு வேலை கிடைக்கல, அதே போல் விட்டுருந்த இருந்த வேலையை விட்டுட்டேன், ஏன்னா உடல்நிலை சரியில்லை, சிலவங்க வந்து வா நம்ம நான் பேசின பேச்சை கேட்டுட்டு அவங்க வந்து விட்டுட்டாங்க, ஏதாவது ஏற்று பேசுகிறது உத்தியோகத்தில், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்பொழுது கண்டிப்பாக வேலை இழப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கும் அந்த கிரக சேர்க்கை இருக்கும்பொழுது. ஏன்னா அவங்க உங்களுடைய ராசிநாதாவே இருக்கிறார் சனி பகவான். அது வக்கரமாகும்பொழுது க- சில வக்கரம் வக்கரம்னா நான் இயல்புக்கு மாறிய தன்மை, இயல்புக்கு மாறிய தன்மைனா நீ எப்போ உள்ள கேரக்டர் மாறி போயிடும், அவ்வளோதான். இல்லை உடல் உடல் உபாதையில் அங்கங்கள் அங்க பலவீனம் ஏற்படும். அப்போ இந்த மூணு மாத காலம் இதெல்லாம் நடந்திருக்கும். இப்போ இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கையில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவார், உங்களுக்கு குரு வந்து வக்கர நிவர்த்தி ஆகி பிறக்கிறார். பார்த்தீங்கன்னா மார்கழி பதினஞ்சில் குரு வக்கர நிவர்த்தி ஆகிறார். பதினாலாம் தேதி வந்து இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகராசி என்பவர்களுக்கு நாலில் குரு வக்கர நிவர்த்தி ஆகிட்டார். அப்போ உடல் உபாதை பிரச்சனை உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆரம்பத்திலே உடல் உபாதை பிரச்சனை தீரும். சரிங்களா? நீண்ட நாளாக வைத்தியம் பண்ணிட்டு இருக்கு சாமி, நீண்ட நாளாக ஹாஸ்பிட்டல் வேலை பண்ணிட்டு இருக்கேன், விரைச்சல் ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த விரைச்சலை குறைஞ்சு உடல் உபாதையோட தொல்லைகள் நீங்கும். இந்த மகராசி என்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த இந்த வருட தொடக்கத்திலேயே. அதில் ரெண்டில் சனி இருக்கிறார். வருமானம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவார், இந்த உடம்புல உங்களுக்கு லாபத்தை கொடுப்பார். ஏன்னா பாதக சனியாக இருக்கார். பாதக சனியாக இருந்தாலும் கூட உங்களுக்கு என்ன பண்ணுவார், ஐம்பது சதவீதம் தான், ஐம்பது சதவீதம் நல்லா தான் செய்வார். அப்போ அந்த ஐம்பது சதவீதம் தாண்டிட்டுட்டீங்க, இனிமேல் அவர் ஐம்பது சதவீதம் தான் இருக்குது. அப்போ அந்த ஐம்பது சதவீதம் உங்களுக்கு வருமானத்தை கொடுத்துருவார். ஏன்னா பேசும்போது மட்டும் கவனமாக பேசணும், யார்கிட்ட பேசினாலும் கவனமாக பேசணும், லூஸ் டாக் விடக்கூடாது. அது மட்டும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. மற்றபடி வருமானம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு இனி இந்த வருட காலம் அருமையான காலமாக காலமாக இருக்கும். அதே போல் வரு கடன் பிரச்சனை உள்ளவங்க யாரும் வந்து மகராசி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீரும். ஏன்னா வருமானத்தை கொடுத்துருவார் சனி பகவான். அப்போ கடன் பிரச்சனை தீரக்கூடிய தன்மையை கொடுத்துரும். அதே போல் மூணில் ராகு, இப்போ மூணில் ராகு இருக்கும்பொழுது கண்டிப்பாக உங்கள் முயற்சி பிரம்மாண்டமாக இருக்கும். ஆசைகள் அதிகமாக ஆசைப்படுவீங்க. தொழிலில் வந்து என்ன குடிக்கட்டி பறக்கணும் அப்படிங்கிற நினைவு உண்டாகும். வீடு வாசல் கட்டணும், வீடு வாசல் ஒரு ஏதாவது ஒரு வீடு கட்டணும், இல்லை ஒரு ஏதாவது இடம் வாங்கணும், நமக்குன்னு சொந்தமாக வீடு வேணும் அப்படின்னு நினச்சி ரொம்ப நாளாக ஏங்கிட்டு இருக்கவங்க, அதே மாதிரி ஒரு சொந்தமாக ஒரு விவசாய நிலம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க, இல்லை ஒரு கால்நடை வாங்கணும், இல்லை ஒரு மாடு மாட்டு பண்ணை வைக்கணும், இந்த மாதிரி விவசாய பணிகள் செய்யணும் அப்படின்னு நினச்சிருந்த யாராக இருந்தாலும் கண்டிப்பாக செய்யலாம் இந்த மகராசி என்பவர்களுக்கு. அதே போல் வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். கண்டிப்பாக வண்டி வாகனம் வேணுங்கிறவங்க இந்த ஒரு காலத்தில் வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். மூணில் ராகு கண்டிப்பாக முயற்சி சார்ந்த ராகு அடிக்கடி பிரயாணம் பிரயாணம் பண்ணக்கூடிய அமைப்பை கொடுப்பார். அப்போ பிரயாணம் பண்ணணும்னா நீங்கள் வண்டி வாகன சேர்க்கை வாங்கணும். அப்படியே ஒரு டூ வீலராச்சும் வாங்குவீங்க. எல்லாம் சொகுசு வாங்கினோன்னா இன்னும் ட்ராவல் ஏஜென்சி வச்சவங்களுக்கு பிரம்மாண்டமாகக்கூடிய தன்மையை கொடுக்கும் மகராசி யாராக இருந்தாலும் சரி. அதே போல் நாலில் குரு உங்கள் உடல் சுகம் பலம் பெறும். உடல் வந்து நல்லா இருக்குன்னு உங்களுக்கு ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா சனி ஆட்சியாக தான் இருக்கார். அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு உடல் வந்து இருந்த பிரச்சனை தீரும். சொத்து பத்து வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். மண்மனை யோகம் ஏற்படும். மனு அளவில் அதிர்ஷ்டம் ஏற்படும். சரிங்களா? தரவுகளை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து அதிர்ஷ்டமான பலனை கொடுக்கும் இந்த ஒரு காலம். அதே போல் மகராசி என்பவர்கள் ஒரு நேரத்தில் ரெண்டு தொழில் பண்ணக்கூடியவங்க அவங்களுக்கு இந்த ஒரு காலம் ரெண்டு தொழிலில் மூணு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஒரு தொழில் பண்ணால் அதே தொழில் ஒரு கொஞ்சம் தள்ளி பண்ணுற மாதிரி வரும். சரிங்களா? அதே போல் தொழில் எக்ஸ்டென்ஷன், தொழில் மாறுபாடு இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய நண்பர்கள் யாரும் வெளிநாடு வெளியூர் செல்லலாம். அதே போல் அந்த யோகத்தையும் கொடுக்கும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்த தடை தாமதத்தை நீக்கி கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகுபன் மூணில் இருக்கார். அப்போ மூணுங்கிறது வந்து நம்முடைய சொந்த முயற்சிகள், அதே போல் சின்ன சின்ன ஆசைகள். அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக அந்த எண்ணத்தை கொடுக்கும். திருமணம் அடைந்து ஏறும். அதே போல் உங்களுக்கு சின்ன சின்ன விருப்பங்கள் நிறைவேறும். சரிங்களா? அதே போல் நீங்கள் அடிக்கடி பிரயாணம் செய்யக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதே போல் திருமணம் சார்ந்த தடை தாமதத்தை நீக்கி கொடுத்து உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்துருவார். சரியா? அதே போல் இந்த ஒரு காலத்தில் மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களை ஐந்துக்கு போகிறார் குரு பகவான். சரிங்களா? மே மாதத்துக்கு அப்புறம் குரு பயிற்சி ஆகிறார். ஐந்தாம் வகுப்பு உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம், பூர்வ புண்ணியத்து போகிற. அப்போ இவ்வளவு நாள் இருந்து வந்தால் பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, எந்த பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்துடும். அதில் குழந்தைகளுக்கும் சரி, கல்வி, வேலைவாய்ப்பு, படிப்பு கேற்ற வேலை, வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வேலை, இல்லை உத்தியோகத்துக்காக வேலை செல்வது, ஏதோ ஒரு விஷயத்துக்காக குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வருமானமோ பெருமையோ கண்டிப்பாக புகழோ நீங்கள் அடைஞ்சே தீருவீங்க. யார் மகராசி என்பது யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக. ஏன்னா மே மாதத்துக்கு குரு பயிற்சி ஐந்தாம் பாவத்துக்கு போயிடுறார். அப்போ ஐந்தாங்கிறது பூர்வ புண்ணியம். உங்களுடைய பூர்வ புண்ணியம் நீங்கள் போன போய் செஞ்ச அப்போ புண்ணியத்தை பூரா இந்த ஒரு காலம் அனுபவிப்பீங்க. ஏன்னா குரு பார்க்கக்கூடிய இனிமே குரு பார்த்துட்டா எந்த தோஷமும் நீங்கிரும். அப்போ குருவுடைய ஐந்தாம் பாவத்துக்கு போகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ராசிக்கு ஐந்துக்கு போகும்போது கண்டிப்பாக என்ன பண்ணுவார், உங்களை அந்த பாகத்தை கொடுப்பார். அப்போ போன வருஷம் இந்த பாகத்தை கொடுப்பார். இவ்வளோ நாள் இந்த பிரச்சனை, ஒரு தொழிலில் ஒரு தடை தாமதம், முயற்சி எல்லாத்துலேயுமே தடை தாமதம், ஜென்மர சனியாக இருந்து ப மன உளைச்சலை கொடுத்து ரொம்ப வேதனை இருந்திருப்பீங்க. அந்த வேதனைகளை ஒழுங்கு ஒதுங்கும் வருடமாக காலமாக இந்த ஒரு காலமும் மனசுல உள்ள வேதனை நீங்கும், மனசுல தெளிவு பிறக்கும், தெளிவாக சிந்தனையோட செய்யோட செயல் செயல்படுவீங்க. முயற்சியெல்லாம் முன்னேற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? முயற்சிகள் அனைத்து முன்னேற்றம் ஆகும். ஏன்னா மூணில் ராகு உங்களுடைய எண்ணமே பிரம்மாண்டமாக இருக்கும். நான் அதை சாதிச்சிருவேன், இதை சாதிச்சிருவேன், அதை செய்யணும், இதை செய்யணும், அந்த எண்ணத்துக்கு ஈழறுவுக்கு குரு பகவான் மே மாதம் போகிறார். அப்போ என்ன, நீங்கள் எண்ணிய எண்ணமெல்லாம் ஈழறு மாதமாக மே மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பார், தொழில் வளர்ச்சியை கொடுப்பார், தொழில் லாபத்தை கொடுப்பார். சரியா? ஏன்னா மே மாதத்துக்குள்ளே என்ன உங்களுக்கு உடல்நிலை சுகத்தை கொடுத்துருவார். பணம் காசு தட்டுப்பாட்டை வந்து என்ன பண்ணுவார், நிவர்த்தி பண்ணி விடுவார். அதாவது தொழில் மூலமாக வருமானத்தை கொடுத்துருவார், கடன் பிரச்சனை தீர்த்து கொடுப்பார். அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு போகும்போது உங்களை அதுலேருந்து வளர்ச்சி கொடுப்பார். குரு பகவான் எப்பவும் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய கிரகம், அது எதுவாக இருந்தாலும் எந்த பலனும் வளர்ச்சியை கொடுப்பார். அப்போ உங்களுக்கு இருந்து வந்த அனைத்து பிரச்சனையும் தீர்வு கொடுத்து உங்களுடைய தொழிலை வளர்த்து கொடுப்பார். பணம் காசை வந்து என்ன பண்ணுவார், உங்களுக்கு அதிகப்படியாக லாபத்தை கொடுப்பார். பெரும் பணத்து சொந்தக்காரன், தனக்காரன். அப்போ தனத்தை சேமிக்கக்கூடிய தன்மையை கொடுப்பார். அப்போ இந்த உலகம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மகராசி உங்களுக்கு எண்பது சதவீதம் நூற்றி எண்பது சதவீதம் அருமையான ஒரு செழிப்பான ஒரு பலனை செய்வார். சரிங்களா? அப்போ இந்த ஒரு வருட காலம் வந்து பன்னிரெண்டு மாதங்கள் என்பது என்னது உங்களுக்கு நல்ல சாதகமான அமைப்பை தரும். அதே போல் இந்த இடையில பார்த்தீங்கன்னா மாதக்கோள்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, இவங்க இடையிடையில மாறி வருவாங்க. அவங்க சின்ன சின்ன மாற்றத்தை கொடுப்பாங்க. ஆனால் வருடக்கோள்கள் பலன் தான் அவங்க சார்ந்து செய்வாங்க. அப்போ உங்கள் விதி ஜாதகத்தில் நீங்கள் பார்த்துக்கங்க, சுப கிரகங்கள் அதாவது ராகு சனி குரு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்காங்க, சுப தொடர்பில் இருக்காங்களா, நல்லா இருக்காங்களா பார்த்துக்கங்க. அப்போ தான் அந்த தசாபதி பார்த்துக்கிட்டு உங்கள் முடிவில் எடுங்க, கரெக்டாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த நம்ம சூரிய பலன் வந்து உங்களுக்கு நூறு சதவீதம் பொருந்தி வரும். சரியா? ஏன்னா நமக்கு எல்லா யோகமும் எல்லா ஜாதகத்திலும் எல்லா யோகங்களும் இருக்கும். ஆனால் நம்ம லக்கணத்தை வலுவாக இருக்கணும்ல, அந்த யோகத்தை பெறக்கூடிய தகுதி நமக்கு இருக்கணும். அப்போ நம்ம ஒரு தகுதியாக இருக்கமா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. தசாபதி ஒத்து வருதா அதையும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு ஆலோசனைப்படி முடிவெடுங்க. ஏன்னா மனதில் நம்ம வந்து கரெக்டாக தெளிவு முடிவு தெளிவாக எடுத்துட்டாலும் எல்லாம் சக்ஸஸ் ஆயிரும். அந்த தெளிவான சிந்தனை உங்களுக்கு இந்த மாதத்தில் வருடம் பிறக்கையிலே கொடுக்குது. அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஆலோசனைகள் ஒரு யாரோ முன்பின் தெரியாதவங்களோ ஒரு குருமாரோ யாரோ மூலமாக ஆலோசனை பெற்று நீங்கள் செஞ்ச சக்ஸஸ் ஆகக்கூடிய தன்மையை கொடுக்கும். கூட்டு தொழில் உங்களுக்கு அமையும். சரியா? அதே போல் திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மகராசி நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக இல்லத்தில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். மூல ராகம் கண்டிப்பாக சுப நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். காதல் திருமணங்கள் கைகூடும், காதல் எண்ணங்கள் மேலோங்கும். சரிங்களா? அதே போல் இந்த குடும்பத்தில் இந்த பிரச்சனை, கணவன் இந்த பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை உள்ளவங்க, அதே போல் திரும கணவனை பிரிஞ்சிருக்கவங்க, டைவர்ஸ் ஆனவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த பிரச்சனைகள் தீர்ந்து டைவர்ஸ் ஆனவங்க மறுமணம் சார்ந்த விஷயங்களோ, திருமணம் ஆகாத வயது பெண், திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் திருமணம் செய்யக்கூடிய அமைப்போ இந்த ஒரு காலத்தை கொடுக்கும். சரியா? அதனால் மூல ராகுங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகளை எங்கள் இல்லத்தில் நடத்தி கொடுக்கும். முயற்சியெல்லாம் நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த முயற்சி சக்ஸஸ் ஆகும். அதனால் துணிந்து செயல்படுங்க. இந்த ஒரு காலம் மகராசி என்பவர்களுக்கு ஒரு அருமையான ஒரு பொற்காலம்.